வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நடக்க இருக்கின்ற விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலை பற்றி இங்கே பதிவு செய்கின்றேன். திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளரும் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரும் போட்டியிடுகின்றார்கள். சீமானுடைய நாம் தமிழர் கட்சியும் களத்தில் இருக்கின்றது. நிச்சயமாக திமுக வெற்றி பெறும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெற்று இதுவரைக்கும் வந்துள்ளது. எம்ஜிஆர் பிரிந்த காலத்தில் ஒரு சில இடங்களில் இடைத்தேர்தலில் திமுகவை 70களில் துவக்கத்தில் அதிமுக வெற்றி பெற்றது எம்ஜிஆர் காலத்தில். அதான் மாயத்தேவர், திண்டுக்கல் பல்வேறு தேர்தலில் அவங்க வெற்றி பெற்றாங்க. அது வேறு விஷயம். அதற்கு பிறகு வந்த தேர்தலெலாம் நீங்கள் இடைத்தேர்தலில் பார்த்தா ஆளுங்கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கு இயற்கையாகவே. அது உளவியல் ரீதியாகவும் அரசாங்கம், அரசு இயந்திரங்கள் எல்லாமே அவங்க கையில் இருக்குது. இப்படியா இருக்கும்போது நிச்சயமாக திமுக வெற்றி பெறும். இப்போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, அதே போல் அதிமுக, அதாவது எடப்பாடி தலைமையில் அதிமுக போட்டியிடவில்லை. ஜெயலலிதாவும் திமுக ஆட்சி காலத்தில், அதாவது நான் சொல்வது எப்படின்னா 2006 to 2011 தேர்தல் நடக்கும்போது ஸ்ரீவைகுண்டம் போன்ற இடங்கள்லாம் நடந்தது. அதே மாதிரி கோவையில் ஒரு இடைத்தேர்தல், இதிலெல்லாம் ஜெயலலிதா போட்டியிடவில்லை, புறக்கணித்தார்கள். அதிமுக பொறுத்தவரையில் இது புது விஷயம் இல்லை. இப்படியாக இருக்கும் பொழுது இன்றைக்கு களத்தில் அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒரு மரபு ரீதியான ஓட்டு வங்கி விக்கிரவாண்டியில் இருக்கின்றது ஜாதி ரீதியாக. இருப்பினும் இந்த தேர்தல் முட்டல், தேவையற்ற சண்டைகள் இல்லாமல் அமைதியாக நடக்க வேண்டும். நிச்சயமாக இந்த தேர்தலில் சில பிரச்சனைகள் பாட்டாளி மக்கள் கட்சி திமுக போட்டியிடுவதனால் சிக்கல்கள் வரலாம். அந்த அளவில் இன்றைக்கு அங்கே களத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தேர்தல் பணி ஆற்றுவார்கள். அதே போல் பாரதிய ஜனதா கட்சி சார்பிலும் பிரச்சாரங்கள் நடக்கும். இப்போது இதில் கொஞ்சம் பார்த்தானா அதிமுக என்ன செய்ய போகுது? நிச்சயமாக அதிமுக நிச்சயமாக திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அங்கே தாமரை இல்லை, மாம்பழம் சின்னதான். அதிமுக சேர்ந்தவர் நிச்சயமாக பாமகவுக்கு வாக்குகளை போடுவார்கள் என்று ஒரு கணிப்பு. நிச்சயமாக இந்த ஒரு கணிப்பு. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் திமுக வெற்றி பெற்றாலும் அங்கே ஓட்டு சதவீதம் எந்த அளவு திமுக பெறுகின்றது என்பதை கவனிக்க வேண்டும். ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் 4-5% ஓட்டு குறைஞ்சிருச்சு. பழைய விக்கிரவாண்டியில் எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க, இப்போ எவ்வளோ ஓட்டு வாங்க போகிறாங்க என்கிற கணக்கைத்தான் நம்ம தேர்தல் முடிவில் பார்க்கணும். நிச்சயமாக திமுக வெற்றி ஒரு மாற்று கருத்து இல்லை. நான் யதார்த்தமாக பேசுகிறேன், அதுக்காக இல்லாத பொல்லாதெல்லாம் நான் பேசுகிறேன் இல்லை. இப்படியான நிலையில் எவ்வளவு ஓட்டு சதவீதத்துக்கு திமுக வருதுன்னு பார்ப்போம். அதுதான் இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விடயமாக இந்த தேர்தல் இருக்கும். நேரடி போட்டி தான். நாம் தமிழர் இயக்கம் அவங்களும் ஓட்டு கொஞ்சம் பிரிப்பாங்க. இப்படியான பிரச்சனைகள் இருக்கின்றன. பார்ப்போம். தேர்தல் களங்கள் அமைந்து விட்டன. முடிவுகள் வந்தவுடன் கவனிப்போம், பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.